PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1997 பிரபு, சத்யராஜ், முரளி, சரத்குமார் ஒரு தீபாவளி சரவடி ஸ்பெஷலாக சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்த நடிகர்கள் யார், என்னென்ன திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். முதலாவது பார்க்க போகும் திரைப்படம் தான் பொற்காலம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சேரன், பிரியன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் முரளி, மீனா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தஞ்சாவூர் மனையெடுத்து என்ற பாடலும் சரி, படமும் வேறு லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய ஒரு விஷயம்னா, செங்கச்சூளையில் வேலை பார்த்துட்டு இருப்பார். தன்னோட தங்கச்சி, வாய் பேச முடியாத தங்கச்சிக்கு சில விஷயங்களை பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. மண்பாண்டம் செய்யும் ஒரு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் பொதுவாக எல்லாரும் நடிச்சிருந்தாலும் முரளி அவர்கள் இந்த திரைப்படத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்த ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட 125 நாள் திரையரங்கில் ஓடி சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சக்கப்போடு போட்ட ஒரு மெகா ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். முரளி நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களே பல திரைப்படங்களை கணக்கிடலாம். ஆனால் இந்த பொற்காலம் திரைப்படம் தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் திரைப்படம் என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிராமப்புற மக்களின் மனதை நீங்கா இடம் பிடித்து தஞ்சாவூர் மனை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து என்ற பாடலும் சரி, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட தங்கச்சியை சில இடத்துல இது பண்ணி அப்படியே அந்த செங்கச்சூளையில் போட்டுருவாங்க. அது தெரியாமல் அவர் தீயை பற்ற வச்சு இது போயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அடுத்து பொம்மையெல்லாம் இது ஆகும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். எரித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் அவங்க தங்கச்சியே இறந்துருவாங்க. அவர் யாருக்காண்டி என்ன சேர்த்து வைக்கிறாரோ அந்த விஷயத்தை அப்படியே மாறிடும், உல்டாவை மாறி கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா மீனாவை திருமணம் பண்ண மாட்டார், அந்த பொண்ணை தான் திருமணம் பண்ணுவார். அதில் அவங்க அத்தை பொண்ணையே பார்த்து திருமணம் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. வேறு லெவலில் கொண்டாடினாங்க அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். மீனாவுக்கும் முரளிக்கும் பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு காம்பினேஷன் அமைஞ்சிருக்கும். இவங்களோட காம்போ பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கதைகளமாக தான் அமையும். இதய முரளி என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் தன்னோட இதயத்தை ரொம்ப தொலைச்சிருப்பார். மக்களோட நல்ல ஒரு ஆதரவு பெற்ற ரசிகர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. தீபாவளி சரவடியாக கொண்டாடப்பட்ட திரைப்படங்களிலே பொற்காண்டிலே ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களே இந்த திரைப்படத்தை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இதய முரளி அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நமது சத்யராஜ் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் தான் பெரிய மனுஷன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குரு தனபால இயக்கியிருப்பார். தேவா இசையில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பெரிய மனுஷன் என்கிற இரட்டை கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் ரவளி, கோவை சரளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பொண்டாட்டி அவருக்கு இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நக்கல் நையாண்டிக்கு குறைச்சல் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் கொடுத்துருப்பார். இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு ஆரவாரமாக உள்ள ஒரு திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தன்னோட அக்கா பொண்ணு தன்னோட பொண்ணை திருமணம் பண்ண வரவன் அந்த ஜாதிக்காரனா இந்த ஜாதிக்காரனா சொல்லி பெரிய இது பண்ணுவார். கிளைமேக்ஸில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க தன்னோட சொந்த உறவுகளில் தான் இருக்கும் அளவுக்கு சத்யராஜ் அவர்களுக்கு திருமணம் பண்ணி கொடுப்பார். அதில் ஒரு வெகுளித்தனமாக நடிச்சிருப்பார். பெரிய மனுஷன் என்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அம்பிகா, கோவை சரளா ரெண்டு பேருமே திருமணம் பண்ணி கலாட்டா காமெடியான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் இருக்கும். இந்த திரைப்படமும் தீபாவளியில் 97 நல்ல ஒரு வெற்றி நடை. மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி. சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் திரைப்படங்களை பார்ப்பதற்கு ஒரு மகிமை இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகிமையான திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைஞ்சது. பொதுவாக எல்லா படத்துக்குமே அமையாது. ஆனால் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பெரிய மனுஷன் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு போட்டியில் ஒன்றும் வெற்றி கிடையாது அப்படின்னு. ஆனால் இந்த திரைப்படம் சரமாரியாக அந்த சமயத்தில் வெற்றி திரைப்படங்களை கொடுத்த திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் தீபாவளியில் பயங்கர பட்டாசு வெடியால் கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பெரிய மனுஷன் திரைப்படம் சத்யராஜ் அவர்களுக்கு அமைந்தது. புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் திரையரங்கில் நல்லா ரன்னிங் ஆகிருக்கு. 100 நாள் இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. வெற்றி மகுடம் சூடிய பெரிய மனுஷன் என்கிற திரைப்படத்தில் ஒரு கலக்கலான ஒரு கலாட்டா காமெடியாக வந்த திரைப்படங்கள் 97இல் வந்து நிறைய திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்முதிரமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சத்யராஜ் அவர்களுக்கு நல்ல ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜானகி ராமன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிப்பில் வந்த திரைப்படம். குரு தனபால் இயக்கத்தில் தேவா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், ரம்பா, நக்மா, கவுண்டமணி செந்தில், மணிவண்ணன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்களோட ஆஞ்சநேயர் பக்தனாக இருப்பாங்க. ஆஞ்சநேயர் பக்தனாக இருந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது அந்த மாதிரி வழக்கமான சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு பாடல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நக்மாவுக்கும் நம்ம சரத்குமார் அவர்களுக்கும் அந்த பட்டி தொட்டியெல்லாம் கிராமப்புறத்தில் கலக்கிய ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் பாடல் சூப்பரான ஒரு அருமையான கதைகளும் கொண்ட ஜானகி ராமன். சுந்தர்சி திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே காமெடி மற்றும் பேய் கலந்த திரைப்படங்களாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு கலகட்டான ஒரு காமெடி திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா சூப்பராக திரையரங்கில் ஓடி 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. தீபாவளிக்கு 97இல் வெளிவந்த இந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நக்மா அவர்களை திருமணம் பண்ணுவார். திருமணம் பண்ணி முடித்து அங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இவர் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லி ரம்பா வருவாப்பில். ரம்பா எதுக்கு வந்தாங்கன்னே தெரியாது. இரண்டு பேருமே ஜோடியாக ரெண்டு பேருக்குமே பாடல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு காமெடி கலந்த ஒரு கலாட்டாவான திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல வெற்றிகரமான ஒரு சிறப்பு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் வசூலும் சரி 97இல் சரத்குமார் அவர்களுக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் ஒரு நல்ல ஒரு மெகா ஹிட் கொடுத்த திரைப்படமாக திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அந்த பிரச்சனையினால தான் அங்கே வந்தேன், அதில் நிறைய உதவிகள் சரத்குமார் பண்ணியிருப்பார். அதை வச்சு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க இருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜோடி பொருத்தத்தை பொறுத்த வரைக்குமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், நக்மா ரெண்டு பேருக்கும் தான் திருமணம் ஆயிருக்கும். இவங்க இடையில வந்து கோளாறு கொடுக்கறதுக்காண்டி ரொம்ப வந்திருப்பாங்க. படம் திரையரங்கில் தீபாவளியில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றிகரமாக ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. வேறு லெவலில் கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் கிராமப்புற பொதுவாக பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த திரைப்படத்தை விரும்பி பார்த்தாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர், மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக 100 நாள் ஓடி வெற்றி நடைபெற்றது. அடுத்த திரைப்படமாக தேடினேன் வந்தது என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேடினேன் வந்தது இளையதிலகம் பிரபு பார்த்திங்கன்னா செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். ரவிவர்மா இயக்கத்தில் சிற்பி தான் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பார். கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படம் தாங்க. காமெடியிலையும் காமெடி, அப்படி ஒரு சூப்பரான ஒரு காமெடி. தன்னோட அப்பா இறந்த பிறகு எல்லாரும் சொத்து சேர்த்து வச்சிருப்பா, இவங்க என்னத்தை சேர்த்து வச்சிருக்காங்கன்னா அந்த பேக்கை தூக்கி கடைசி வரைக்கும் அந்த பேக்கை பிடிக்கிறது தான், அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான். படத்தோட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கவுண்டமணி பிரபு நக்கல் நையாண்டி குறைச்சே கிடையாது. இதில் வயசான தோட்டத்திலே ஒரு வேஷம் போட்டிருப்பார் இளையதிலகம் பிரபு அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு கலாட்டான விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அப்படி ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. 97 தீபாவளி அன்று திரைக்கு வந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் சக்கப்போடு போட்டு நல்ல ஒரு மாபெரும் வெற்றி, நல்ல ஒரு வசூலையும் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நிறைய சொல்கிறாங்க அந்த திரைப்படம் சரியாக போகலை தீபாவளி தினத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் 100 நாள் இந்த திரைப்படமும் ஓடி இருக்குது. நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். கலாட்டான ஒரு காமெடியான ஒரு குலுங்க குலுங்க சிரிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரவிவர்மா, சிற்பியோட பாடல் இசையில் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படமும் வேறு லெவலில் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படமும் கிராமப்புறங்களிலும் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தேடினேன் வந்தன் என்ற திரைப்படம் இளையதிலகம் பிரபு அவர்கள் நடிப்பில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு மெகா ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் நல்ல ரன்னிங் ரேஸில் நல்லா வேகமாக போய் நல்லா தீபாவளியில் பட்டாசு போல் வெடித்து கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படங்களில் தேடினேன் வந்தா. இளையதிலகம் பிரபு அவர்கள் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு கிராமப்புற திரைப்படங்கள் தான் நடிப்பார். பொதுவாக இந்த திரைப்படமும் நல்ல ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. தேடினேன் வந்தால் பல திரையரங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100 திரையரங்கில் 25 நாள் ஓடியது. 100 நாள் ஓடிய திரையரங்கம் என்பது ஒரு 5-6 தேட்டரில் தான் இந்த திரைப்படம் ஓடி இருக்குது. அடுத்த திரைப்படமாக ரட்சகன். ரட்சகன் திரைப்படத்தை பொறுத்த வந்து சொல்ல வேண்டாம். நாகார்ஜுனா அவங்க நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ரகுவரன் வில்லத்தனம் போன்ற ஒரு அருமையான கதைகளை கொண்ட ஒரு ஆக்ஷன் கலந்த நகைச்சுவை வடிவேல் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல வசூல் கொடுத்த ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படமும் ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக திரையரங்கில் பயங்கரமான ஒரு வெற்றி. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளில் இந்த திரைப்படங்களை வெளியிட்டாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்து ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாடலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் பெண்ணொன்று புதுமை கண்ணாடி பதுமை என்ற பாடலும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி காதலர்களுக்கு ரொம்ப உற்சாகமூட்டும் அளவுக்கு ரட்சகன் திரைப்படம் மிகப்பெரிய வசூல் ரீதியாக வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1997 தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களிலே சூப்பர் டூப்பர் ஹிட்டு மற்றும் வெற்றி திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். பொதுவாக நிறைய திரைப்படங்களை பார்த்துருக்குறோம். ஆனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.